வணக்கம் நண்பர்களே. ஒரு நாள் பணக்காரர், இது உண்மையிலே ஒரு நாள் பணக்காரரா இல்லை ஏதாவது டெக்னிக்கல் கிளிட்சா? கிரேட்டர் நொய்டா, டெல்லியை போட்டி இருக்கிற கிரேட்டர் நொய்டாவில் ஒரு 18 வயது பள்ளி மாணவன். அவன் திடீர்னு அவனுடைய பேங்க் அக்கௌண்ட்டில், அதாவது அவனுடைய ஆப்பில் வந்து மொபைல் ஆப்பில் 1,13,000 கோடி ரூபாய் இருக்கிற மாதிரி காட்டுது. அவன் ஒரே ஆச்சரியம், இவ்வளோ பெரிய பணக்காரனா திடீர்னு எப்படி அந்த டிஜிட்டை என்றதே பெரிய பாடாக இருந்துச்சு, அவ்வளோ பெரிய அமௌண்ட் அது. அவனுக்கு ஒரே குழப்பம். ரெஃப்ரெஷ் பண்ணி பார்க்க அதே அமௌண்ட் தான் காட்டுது. ஒரு ஸ்டூடெண்ட்டு, 12th படிக்கிற ஸ்டூடெண்ட்டு, இந்த அவனுக்கு எப்படி இருக்கும், ஒரு மூவியை பார்த்த மாதிரி இருக்கு அவனுக்கு. பட் இது என்ன உண்மையா இல்லை இது ஒரு வினோதமான டெக்னிக்கல் கிளிட்சா? இது வாட்ஸ்அப்பில் வந்து மீம்ஸ் மாதிரிலாம் கிடையாது, உண்மையாகவே நடந்த சமீபத்திய சம்பவம். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அந்த பையன் பேர் வந்து தலீப் சிங், வயசு 18, ஏற்கனவே நான் சொன்னேன். +2 ஸ்டூடெண்ட் அவன். அவன் ஒரு நாள் காலையில் அவனுடைய மொபைல் ஆப், நவி ஆப்னு சொல்லி ஒரு மொபைல் ஆப்பில் லாகின் பண்ணி பார்க்குறான். அதில் திடீர்னு பார்த்தா 1.13 lakhs crores, 1,13,000 கோடிக்கு அதிகமாக, கிட்டத்தட்ட 14 டிஜிட்டு கிட்ட வருது. அது இவ்வளோ பெரிய தொகை அவன் அக்கௌண்ட்டில் இருக்கிற மாதிரி காட்டுது. அவனுக்கு இது நம்ம தானா நம்மளுடைய தானா, இது என்ன நடக்குது அப்படின்னு அவனுக்கு ஒன்றும் புரியலை. என்ன நம்ம முட்டாள்தனமாக எதாவது பார்த்துக்கிட்டு இருக்கோமான்னு அவனுக்கு பயம். சரி, யாராச்சும் தப்பாக நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பணம் போட்டிருப்பாங்களோ, இல்லை பேங்க்கு தான் ஏதாவது ஜாக்பாட் அடித்து ஏதோ கோளாறு ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி ஒரே எக்ஸைட்மெண்ட் அவனுக்கு. சிங்கம் போல் வீட்டுக்கு ஓடுறான். வீட்டில் ஓடி போய் எல்லாத்தையும் காட்டுறான், அந்த மாதிரி இவ்வளோ பெரிய தொகை நம்ம அக்கௌண்ட்டில் காட்டுது அப்படின்னு. சமாச்சாரம் வந்து அந்த கிராமத்தை, அந்த ஊருக்கே தெரிஞ்சு சோஷியல் மீடியாவில் பெரிய லெவலில் வைரலாக தகவல் போயிட்டுருக்கு. ஸ்க்ரீன்ஷாட்டு, வீடியோகிராஃப், மீம்ஸ் எல்லாம் கண்ணாமண்ணான்னு போய்கிட்டு இருக்கு. ஒருவேளை எலான் மாஸ்கோ இல்லை வாரன் பஃபெட்டோ வந்து தப்பாக இவனுக்கு பணம் அனுப்பிட்டாங்களோ அப்படின்னு கிண்டலாக பேசுகிற அளவுக்கு நிலைமை போய்கிட்டு இருந்தது. சரி, அன்றைக்கி சாயங்காலம் அந்த பையன் வந்து டான்கௌர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இந்த விஷயத்தை சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி போய் சொல்ல போகிறான். போலீஸ்க்கும் ஒரே நம்ப முடியலை. தம்பி, இது நம்புகிற மாதிரி இல்லை, நீ இந்த ஆப்பை ஒரு தடவை ரெஃப்ரெஷ் பண்ணி திருப்பி திருப்பி பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருப்பி பார்க்குறாங்க, அதே 13 டிஜிட், நான் 14 சொன்னேன், அது 13 டிஜிட்டு வேல்யூ தான் காட்டுது. சரி, நார்மலாக பேங்க்கில் வந்து 10 டிஜிட்டுக்கு மேலே இருக்கவே இருக்காது, அதுவும் பைசா காலத்தோடு சேர்த்து. இது பைசா காலம் இல்லாமலே 13 டிஜிட்டு. சரி, இந்த அளவுக்கு மிகப்பெரிய தொகை ஒரே குழப்பம் போலீஸ் அதிகாரிகளுக்கும். அப்போ அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ் வந்து இது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு பேங்க் மேனேஜர் ஃபோன் பண்ணி வெரிஃபை பண்ணுறாங்க. அவர் சொல்கிறாரு, ஒரு டிரான்சாக்ஷன் நடக்கலை, அந்த அக்கௌண்ட்டு, அந்த பையனுடைய அக்கௌண்ட் வந்து மைனஸில் இருக்குது. இன்ஃபேக்ட் அந்த அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்குறோம் அப்படிங்கிறார். அதாவது செயல்பாட்டில் இல்லாமல் ஃப்ரோசனில் இருக்குன்னு அர்த்தம், வச்சுருக்கோம் அப்படிங்கிறாரு. அப்போ இவங்க பணம் யாரும் அனுப்பலை, திடீர்னு அவ்வளோ பெரிய பணம் எங்கேருந்து வந்தது? சரி, என்ன காரணம்? ஒரு விசித்திரமான அப்ளிகேஷனில் உள்ள கிளிட்ச்சு அப்படிங்கிறது தெரிய வருது. சரி, ஆனால் பேங்க்லேருந்து எந்த விதமான அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் கொடுக்காம சைலண்டாக இருந்துக்கிட்டாங்க. ஆனால் Noida assistant commissioner of police Arvind Kumar என்ன சொன்னார்னா, பணம் எதுவும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை, அதனால் கேஸ் வந்து ஃபைல் பண்ணாமல் க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் முடிக்கிறார். அதை இதில் நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மொபைல் பேங்க் ஆப்பில் இந்த மாதிரி தவறுகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டான உண்டு. மொபைல் பேங்க் ஆப்பில் காட்டுறதெல்லாம் 100% சரிதான், உண்மைன்னு நம்ம எந்நேரம் நம்பிக்கிட்டு இருக்குது தவறுங்கிறது முதல் பாயிண்ட். சரி, இந்த கிளிச்சு வர்றது ஒரு செக்யூரிட்டி ரிஸ்க் தான், அதை நான் ஒத்துக்கிறேன். நாளைக்கு யாராவது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து காட்டி பிளாக்மெயில் பண்ணலாம், வைரல் பண்ணுறோன்னு சொல்லி என்னென்னமோ வேலையெல்லாம் பண்ணலாம். சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட் வந்து இந்த மாதிரி ஆப்புகளை சரியாக ரெகுலேட் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு கைட்லைன்ஸ் கொண்டு வர வேண்டியது தேவை. யாராவது ப்ராங்க் பண்ணுறதுக்காக, மக்களை ஏமாத்துறதுக்காக இந்த மாதிரி வேலைகளும் பண்ணலாம். எதுவாக இருந்தாலும் ஒரு பெரிய ஸ்கேம் நடக்க விடாமல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தவறுகள் இல்லாமல் இருந்தால் தான் நல்லது என்பது நம் கருத்து. ஒரே நாளில் ஒரு ஸ்டூடெண்ட் பெரிய பில்லியனர், அதாவது பல கோடிக்கு அதிபதிங்க மாதிரி காட்டி அது ஒரு சாதாரண பக்கு, அதாவது மிஷினில் உள்ள ப்ரோக்ராமில் உள்ள கோளாறுன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. நம்ம அக்கௌண்ட்டில் திடீர்னு 100 கோடி ரூபா இருக்குன்னா நம்ம என்ன நினைப்போம், இந்த மாதிரி கோளாறு தான் வரும். சரி, அப்படி இருக்கிறதுனால மொபைல் பேங்க் ஆப் யூஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாகவே பாருங்கள். ஓடிபி ஷேர் பண்ணக்கூடாதுங்க நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம், அது மட்டும் இதில் விஷயம் இல்லை. இந்த மாதிரி கோளாறுகள் இருக்கும்போது உடனடியாக பேங்க் கால் பண்ணி அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டது நமக்கு நல்லது. அதுதான் இதில் உள்ள விஷயம். இது ஒரு சினிமா கதை மாதிரி போயிட்டுருக்கு, ஆனால் உண்மையாக நடந்தது. அது ஜோக் என்னென்னா, இது ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் சொல்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு மொத்த பணம் வந்தால் நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், குறிப்பாக என் வீட்டில் கூட சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாரு. சொன்னால் அதுக்கு செலவெடுத்து வச்சுட்டாங்கன்னா யார் என்ன பண்ண பயம் அவருக்கு. பட் விஷயம் அதுவும் இல்லை, நம்ம அப்படி ஏதாவது செலவழித்தோம்னா அந்த பணத்தை நம்ம திருப்பி கட்டியே ஆகணும், தேவையில்லாத கடனுக்கு வழிவகுத்து விடும். இது மட்டும் இல்லை, எனக்கு ஒரு பர்சனல் அனுபவமே இந்த மாதிரி கம்ப்யூட்டர் கால்குலேஷன் கோளாறால் வர்றதுங்கிறத ஆரம்ப காலத்து என்னுடைய சர்வீஸ், அதான் 80களில் நான் கர்நாடகாவில் இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் மத்திய அரசு பணியில். அங்கே ஒரு அந்த மாநிலத்துக்கு, கர்நாடக மாநிலத்துக்கு வந்து கிளம்ப்னு ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஜாப்பனீஸ் சைடு, ஜப்பான்லேருந்து கடன் வாங்கி செய்கிற ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. கிளம்ப்னா comprehensive land use management programme. கிராமத்து மக்கள் அங்கே உள்ள நிலங்களை பயன்படுத்தி, மேய்ச்சல் நிலம் அதெல்லாம் பயன்படுத்தி பசு மாடு வளர்க்குறது, இந்த மாதிரி அவங்களுக்கு லோன் கொடுத்து செய்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிறதுக்கு. இது வந்து 80களில் நடந்த ஒரு திட்டம். அந்த திட்டத்துக்கு ப்ராஜெக்ட் ப்ரொப்போசல் ரெடி பண்ணுறாங்க. எங்கள் டிபார்ட்மெண்ட்லேருந்து அதை கம்ப்யூட்டர் மூலம் ரெடி பண்ணுறோம். அப்போது அதுக்குரிய அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் தொகை, இடங்கள், மேய்ச்சல் நிலங்கள், பசுக்கள் வளர்த்த எவ்வளோ செலவாகும், அது இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன, பால் எவ்வளோ கிடைக்கும், மாட்டு சாணம் எவ்வளோ கிடைக்குங்கிறது அதில் உள்ள அந்த ரிப்போர்ட்டினுடைய சாராம்சம். என்ன ஆச்சு, சில இந்த ப்ரோக்ராம் கோளாறால் அது வந்து பால் மூலம் ஒரு விவசாயி கிடைக்கிற ஆண்டு வருமானம் சில ஆயிரங்களில் காட்டுது. ஆனால் மாட்டு சாணத்து மூலம் நூற்றுக்கணக்கான கோடி ரூபா காட்டுது. அப்போ நான் ஜோக்கா சொன்னேன், இந்த மாதிரி உண்மையிலே இருந்ததுன்னா யாரும் வந்து பால் கறக்கிறக்கா மாட்டை வளர்க்க மாட்டாங்க. மாட்டை எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக சாணி போட வைக்க முடியுமோ அதை தான் செய்ய பார்ப்பாங்க. இவ்வளோ கோடி வருதுன்னா அப்படின்னு நக்கலாக நான் சொன்னேன். ஏன்னா எதையாவது கொடுத்து மாட்டை சாணம் அதிகமாக போடணுங்கிற மாதிரி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, பாலை விட இதான் பெருசாக இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். என்னென்னா ப்ரோக்ராமிங் அவங்க செலக்ட் பண்ண சில கோளாறுகளால் தவறுதலாக இந்த மாதிரி காட்டுது. ஸோ இது வந்து இந்த மாதிரி டெக்னிக்கல் கிளிட்சிங்கிறத ப்ராப்பராக டெஸ்ட் பண்ணாமல் போகையில் இந்த மாதிரி விபத்துகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு என்பதே நம் கருத்து. வணக்கம்.